Hi viewers, welcome back to TodaY TrendZ. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது நம்மளோட rowdy baby வீட்டுக்கு புதுசாக ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் TodaY TrendZ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பல ட்ரெண்டிங்கான தகவல்களை நீங்கள் உடனே பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சத்யா சீரியல் ஷூட்டில் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம ரவுடி பேபி ஆகட்டும், நம்ம அமுல் பேபி ஆகட்டும், ஏதாச்சும் ஒரு குட்டியோட க்யூட்டாக பப்பி தான் வச்சு கொஞ்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாங்க. ரீசெண்டாக உள்ள அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு பிளாக் பப்பி அண்ட் ஒரு ஒயிட் பப்பி, இது ரெண்டையுமே தான் வந்து நம்ம பேபிஸ் வச்சு கொஞ்சிட்டு இருக்காங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். ஸோ ஷூட் தவிர்த்து மித்த நேரங்கள்லாம் வந்து இந்த டாக் கூட தான், அந்த பப்பி கூட தான் வந்து இவங்க விளையாடிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அண்ட் அந்த அளவுக்கு வந்து நம்ம ரவுடி பேபிக்கு டாக் தான் வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நாய் பார்த்தாங்க அப்படின்னாலே ரொம்ப பயப்படுவாங்களாம், எங்கே துரத்துமோ கடிக்குமோன்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப பயப்படுவாங்களாம். பட் இப்போ வந்து பப்பீஸ் மேலே நான் ரொம்ப லவ் அண்ட் அஃபெக்ஷனாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நியூவாக வந்து ஒரு பப்பி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கெட்டுன்னு ஷாப்பெல்லாம் போயிட்டு ஒரு க்யூட்டான ஒரு பப்பி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பப்பி தான் இப்போ நம்ம ரவுடி பேபி வீட்டுக்கு நியூ கெஸ்ட்டுன்னே சொல்லலாங்க. அண்ட் இந்த பப்பி நம்ம ரவுடி பேபி கொஞ்சிறதை பார்த்தீங்கன்னா ஸோ க்யூட்டாக இருக்குதுன்னே சொல்லலாம். அண்ட் அந்த பப்பியுமே வந்து செம்ம க்யூட்டுன்னே சொல்லலாங்க. அண்ட் ரவுடி பேபி அந்த பப்பியை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அண்டு இனி வந்து நம்ம வர்ற அப்டேட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ரவுடி பேபி தன்னோட அந்த க்யூட் பப்பியோட சேர்ந்து இருக்கிற மாதிரியான அப்டேட்ஸை கண்டிப்பாக போடுவாங்க. ஸோ நம்மளுமே வந்து கண்டிப்பாக அதை பார்க்கலாம். ஸோ நீங்கள் இது போன்ற மேலும் பல ட்ரெண்டிங்கான தகவல்களை பெற நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.